நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை போகும் வழியில் மதிய உணவுக்காக பஸ்ஸை ஒரு ஹோட்டலில் நிறுத்திய போதுதான் அவரை கவனித்தேன் நான். அந்த பெரியவருக்கு சுமார் 60 வயது இருக்கும். கையில் சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில் விசிலுமாய் இருந்தார் அந்த முதியவர். ஹைவேஸில் போகின்ற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைத்து கொண்டிருந்தார் அந்த முதியவர். வயதிக காரணமாகவோ நின்று கொண்டு இருப்பதன் காரணமாகவோ தனது கால்களை வலித்தாளாமல் கால் மாற்றி தவித்து கொண்டிருந்தார் அந்த முதியவர். டீ சாப்பிட்டு வந்த பிறகு கவனித்தேன். அவரிடம் மாறவே இல்லை. அந்த இடத்தின் என் மனைவியோடு சில செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டே மீண்டும் அவரை கவனித்த போது அவர் அமரவே இல்லை. இது போன்ற எளிய மனிதர்களை கண்டால் இயன்றதை தருவது என் வழக்கம்தான். அருகே சென்று தோளை தொட்டு திரும்பி 100 ரூபாய் பண நோட்டை நான் நீட்டினேன். பணத்தை கவனித்தவர் மெல்ல புன்னகைத்தே வேணாம் சார் என மறுத்தார் அந்த முதியவர். அவர் மறுத்தது எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஏனெனில் எப்படியும் அது அவரது ஒரு நாள் சம்பளமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். ஏன் என கேட்டேன் நான். அவங்க கொடுத்துட்டாங்க சார் என்று சொன்னார் அந்த முதியவர். யார் என்று கேட்கும்போது திரும்பி பஸ் அருகே நின்று கொண்டிருந்த என் மனைவியை காண்பித்தார் அந்த முதியவர். நிச்சயமாய் நான் கொடுத்ததை போல அவள் கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் பணம் கண்டு பேராசப்படாத அவரின் உண்மையும் உண்மையை சொல்லி பணம் வேண்டாம் என மறுத்த அவர் நேர்மையும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மெல்ல மெல்ல பேச்சு கொடுத்தேன் நான். பேர் என்னங்க ஐயா? முருகேசனுங்க. ஊரில் என்ன வேலை? விவசாயமுங்க. எத்தனை வருஷமாக இங்கே வேலை செய்கிறீங்க? 4 வருஷம் செய்கிறேங்க ஐயா. ஏன் விவசாயத்தை விட்டீங்க? மெல்ல மௌனமாறார் அந்த முதியவர். தொண்டை அடைத்தது. துக்கத்தை மெல்ல மெல்ல முழுங்கினார். கம்மிய குரலோடு பேச துவங்கினார் அந்த முதியவர். ஆனால் என்னோடு பேசி கொண்டிருந்த போது அவரின் முழு கவனமும் சாலையில் செல்லும் வண்டிகளை அவ்வப்போது அழைப்பதிலேயே குறிக்கோளாகவே இருந்தார் அந்த முதியவர். எனக்கு திருநெல்வேலி பக்கம் கிராமங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். விவசாயம்தான் முழு நேர உழைப்பே நமக்கு. ஆனால் மழை இல்லாமல் விவசாயமெல்லாம் பாழாக போச்சு சார். நான் முடிஞ்ச வர கடன் உடனே வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். இருந்தாலும் ஒன்றுமே விளங்கலை. கடைசி வர கடவுளும் கண்ணை திறக்கலை. இதுக்கு மேலே தாழாதுன்னு இருக்கிற நிலத்தை விற்று கடனை எல்லாம் அடைச்சிட்டு மிச்ச மீதியை வச்சு ஒரு வழியாக பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணினேன். பையன் இருக்கானே, அவனை படிக்க வைக்கணுமே, அதுக்காக 4 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்தாங்க ஐயா. 3 வேளை சாப்பாடு, தங்க இடம், மாதம் 7500 ரூபா சம்பளம்னு சொன்னாங்க. இந்த வேலையை பார்த்துக்கிட்டே பையனை இன்ஜினியருக்கு படிக்க வச்சேங்க ஐயா. படித்து முடிச்சிட்டான். போன மாதம்தான் பையன் கோயம்புத்தூரில் வேலைக்கு சேர்ந்தான். அப்படியா, உங்கள் பையன் இன்ஜினியரா? சூப்பருங்க ஐயா. சரி, அதான் பையன் வேலைக்கு போகிறான்ல, நீங்கள் ஊரோடு போக வேண்டியதானே பெரியவரே என்று கேட்டேன் நான்.
நிச்சயமாக போவேன் சார். பையனோ நீ கஷ்டப்பட்டது போதும்பா, வந்துடு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறான். ஆனால் இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குங்கய்யா, அதையும் அடைச்சிட்டு ஊருக்கு போயிடுவேன் சார் என்று சொன்னார் அந்த முதியவர். எப்போங்கய்யா? இன்னும் ஒரு 5-6 மாதம் ஆகும் சார். சரி, கடவுள் இருக்கார் பெரியவரே, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்றேன் நான். பெரியவர் சிரித்தார். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போது ஹோட்டலிருந்து ஒரு பையன் அவரிடம் வந்து காதில் ஏதோ சொன்னான். பெரியவர் முகம் மலர்ந்தார். கொஞ்ச நேரம் உட்கார சொல்லியிருக்காங்க என்றார் அந்த பெரியவர். என்ன சொன்னீங்க சார்? கடவுளா? கடவுள் என்ன சார் கடவுள்? அவன் ரொம்ப ரொம்ப கொடுமைக்காரன் சார். இல்லைன்னா ஊருக்கே சோறு போட்ட என்னைய கடனாளையாக்கி இப்படி நடு ரோட்டில் நின்று சாப்பிட வாங்கன்னு கூப்பிட வைப்பானா? மனுஷங்க தான் சார் கடவுள். முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நான் வேலைக்காரன் தானேன்னு கூட பார்க்காம இதோ இந்த வயசானவுக்கு கால் வலிக்கும்னு உட்கார சொல்கிற என் முதலாளி ஒரு கடவுள் சார். உங்கள் அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும்? பேசாமல் நம்ம கூட வந்திருக்க சொல்லு, கூலோ கஞ்சோ இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடலான்னு சொன்ன என் பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கிற என் மாப்பிள்ளை ஒரு கடவுள் சார். கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்சதை கொஞ்சம் கூட மறக்காமல் நீ வேலைக்கு போகாதப்பா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன என் புள்ள ஒரு கடவுள் சார். நான் கடனை அடைச்சிடுவேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு கடவுள் சார். இங்கே வந்து என்னையும் சக மனுஷனாக மதித்து அப்பப்போ ஆதரவாக பேசுகிற உங்களை மாதிரி இங்கே வர ஆளுங்க எல்லாருமே தான் சார் கடவுள். மனுஷங்க தான் சார் கடவுள். எனக்கு அந்த பெரியவர் அப்படியே கட்டி அணைக்கவே தோன்றியது. இறுக பற்றி அணைத்து கொண்டேன் நான். வேண்டுமென மறுத்தபோது பாக்கெட்டில் பலவந்தமாய் பணம் திணித்தேன் நான். பஸ்ஸு கிளம்பும்போது மெல்ல புன்னகைத்தார் அந்த முதியவர். முருகேசன் என்கிற அந்த பெரியவரை பார்த்து தலை வணங்கியபடி கும்பிட்டேன் நான். ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமக்கு தான் எப்போதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.